இன்றைக்கி மார்னிங் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்னது என்னென்னா, அவங்களுடைய ஃபோனில் டிஸ்பிளே வந்து தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவோட அந்த பேக் சைடு ஸ்டிக்கர்லாம் பிடுங்கிருச்சு, இந்த மாதிரி தனியாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்க அந்த மொபைல் வந்து செகண்ட்ஸ் தான் வாங்கியிருப்பாங்க போல். 3000க்கு வாங்கியிருக்காங்க. வாங்கி 2 டைம் ஸ்க்ரீன் மாற்றிருக்காங்க. ஸ்க்ரீன் மாற்றுறதுக்கு வந்து எப்படியும் ஒரு சம்திங் செலவு பண்ணியிருப்பாங்க போல் 2 டைமு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்றதை கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கோங்க. ஏன்னா மொபைல் வாங்க போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் நம்ம ஒன்று பார்க்கணும். இப்போ 4G மொபைலை வாங்கி நம்ம வாழ்க்கையை ஓட்டிடுவோம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாத்தையுமே 5Gக்கு வந்து அன்லிமிட்டடாக கொடுக்குறதுக்கு காரணமே இந்த 4G மொபைல்ஸை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான். அதனுடைய ஸ்பீடு எல்லாத்தையுமே குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ செகண்ட்ஸ் மொபைல் நான் வாங்க போகிறேன் அப்படின்னா எப்படியும் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 3 to 5க்குள்ளே அமௌண்ட் பெய்டு பண்ணால் தான் அந்த மொபைல் ஓரளவுக்காவது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆனால் அதில் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியாவும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு மொபைல் எடுக்க போகிறீங்க, அந்த மொபைல் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். யாராவது பக்கத்தில் மொபைல் வச்சுருந்தாங்கனாலோ இல்லை நீங்கள் பழைய மொபைல் வச்சுருந்தீங்கனாலோ அதில் கூகுளில் போங்க. ஃபஸ்ட்டு கூகுளில் போனதும் உங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது உங்களுடைய தேவைகளை அங்கே சொல்லுங்கள். இப்போ எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்காது, ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். இப்போ மொபைல் எடுக்க போகும்போது அவங்களுடைய தேவைன்னு ஒன்று இருக்கும், அவங்களுடைய பட்ஜெட், அவங்க என்ன யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 3000 மொபைல் வாங்கி 2 டைம் செலவு பண்ணியிருக்காங்கன்னா அதுவே 5 ரூபாய்க்கு மேலே வந்துடுது. இப்போ நான் சர்ச்சிங்கில் கொடுக்குறேன் கூகுளில், என்னுடைய பட்ஜெட் வந்து ஒரு 5000 ருபீஸ் மொபைல் அப்படின்றத அதுலேயே காமிக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வேடா வரும், அதை டக் பண்ணுங்கள், மொபைல் வந்துருச்சு. ஸோ நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கணும்னா கூட உங்களுக்கு அந்த மொபைல் காமிச்சிரும். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மொபைலை மேலே டைப் பண்ணிங்கன்னா போதும், கீழ்ப்பகுதியில் இந்த மாதிரியான சர்க்குலேஷனில் காமிச்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதனுடைய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து உங்களுக்கு 4500 5000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் செகண்ட்ஸில் போய் ஒரு மொபைலில் 3000க்கோ 5000க்கோ வாங்குறதுக்கு புது மொபைலை லோ பட்ஜெட்டில் இருக்கதா பார்த்து நீங்கள் தேடி வாங்கிட்டீங்கன்னா 1 இயர் வாரண்ட்டி வந்துடும். மொபைலும் ஹேங் ஆகாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்பலாம் பட்ஜெட்டில் மொபைல் வேணாங்க, எனக்கு ஒரு 5G mobile low பட்ஜெட்டில் வேணும், யூடியூப் பார்ப்பேன், வீடியோஸ் எடுப்பேன், அது போக பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் பார்ப்பேன், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவேன், பிள்ளைய பாடம் படிக்குங்க, இந்த பட்ஜெட்டில் எனக்கு ஒரு மொபைல் வேணும் அப்படின்னா உங்களுடைய பட்ஜெட் 10,000க்குள்ளேயே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் 5G mobile, 5G low ப்ரைஸ்ன்னு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு டாப்பிக்கே அதான் வரும். நீங்கள் டக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மொபைல் கீழே காமிச்சிட்டாங்க. 7499 ரூபா அமேசான்லேருந்து, 6789 இந்த பட்ஜெட், அதாவது 6249ல் இருக்குது சாம்சங்கில். இந்த மாதிரியான பட்ஜெட்டில் உங்களுக்கு 5G மொபைலே கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கிட்டு நீங்கள் எப்பயும் போல் உங்களுடைய யூசேஜுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 4G 5Gன்றதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஒரு 50-100 வித்தியாசம், ஒரு 2000 3000 தான் வித்தியாசப்படும். நீங்கள் புது மொபைல் எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட். என்னென்னு கேட்டிங்கன்னா அதுலேயே புது சார்ஜர் கேபிள்ஸ் வந்துடும். 1 இயருக்கு வந்து உங்களுக்கு கம்பெனி வாரண்டி வந்துடும். நீங்கள் செகண்ட்ஸை எடுத்து 20 நாளைக்கு ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா அதுக்கு டிஸ்பிளே செலவு பண்ணி வேறு வேறு ஃபால்ட்டு பார்க்குறதுக்கு நீங்கள் புது மொபைல் எடுத்துகிட்டு போயிடலாம். இதுலேயும் இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷன் நிறையா இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷன் இருக்குது. சப்போஸ் எனக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் எடுக்க விருப்பம் இல்லைங்க, இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை, நான் கடையில் போய் எடுக்கணும்னா நீங்கள் இருக்க இடத்துல பக்கத்தில் ஏதாவது ஒரு ஷோரூம் போங்க. அங்கே உங்களுடைய ஆதார் கார்டு மட்டும் கொண்டு போனீங்கன்னா, உங்களுடைய பேங்க் டீட்டெயில் கொண்டு போனீங்கன்னா அவங்களே வந்து இஎம்ஐக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் மாதம் 2000மோ 4000மோ கட்டிக்கிற மாதிரி உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மொபைல் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த பட்ஜெட்லாம் மொபைல் வேணாங்க, நான் யூஸ் பண்ண போது கொஞ்சம் ஹை லெவலில் இருக்கணும், பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா 15,000 ரூபா போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஹை பெர்ஃபார்மன்ஸ் மொபைல் கிடைக்கும்.